இன்ஸ்பெக்டர் தான் கூப்பிடுறாரு. ஹலோ
ஹலோ கிருஷ்ணா சார், நான் இன்ஸ்பெக்டர் பேசுகிறேன்.
சார், சொல்லுங்க சார்.
கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி கால் பண்ணியிருந்தீங்க. நான் முக்கியமான மீட்டிங்கில் இருந்தேன், அதான் அட்டன் பண்ண முடியல. சொல்லுங்கள் சார், என்ன விஷயமா ஃபோன் பண்ணியிருந்தீங்க?
அம்மா, இப்போ என்ன பண்றதுமா? போலீஸ் கிட்ட சொன்னா அர்ஜுன் உயிருக்கு ஆபத்து.
அத்தை,
இன்ஸ்பெக்டரே ஃபோன் பண்ணி என்ன விஷயம்னு கேட்கறாரு.
மாமா, இதுல யோசிக்க ஒண்ணுமே இல்ல. போலீஸ் கிட்ட சொல்றதுதான் அர்ஜுனை காப்பாத்த இருக்கிற ஒரே வழி.
ஏய், நீ சும்மா இரு. அவனுங்க ஸ்டேஷன் போகும்போதே வழி மறைச்சு மிரட்டி இருக்காங்க. இப்ப நம்ம கம்ப்ளைண்ட் கொடுத்தா அதனால மாம்ஸ்க்கு ரிஸ்க் ஆச்சுன்னா என்ன பண்ணுவ?
ஆமா, டிடி சொல்றதுதான் கரெக்ட். என்ன கேட்டா போலீஸ்ல சொல்லாம இருக்கிறது தான் கரெக்ட்.
அப்படி இல்ல அர்ச்சனா, கடத்தல்காரங்க சொல்றதெல்லாம் நாம நம்பி உட்கார்ந்துட்டு இருக்க முடியாது. கடத்தினவன் அத்தனை பேருமே போலீஸ் இன்வால்வ் ஆக கூடாதுன்னு தான் பாப்பாங்க. ஏன்னா மாட்டிக்குவோன்ற பயம் இருக்கும். எனக்கு தெரிஞ்சு நாம இத போலீஸ் கிட்ட சொன்னா மட்டும்தான் அவனுங்களை பொடிச்சு அர்ஜுனை காப்பாத்த முடியும்.
பவி சொல்ற மாதிரி இது கரெக்டா இருக்கும். போலீஸ் கிட்ட சொல்றதுதான் சரியா இருக்கும்.
மாமா, நீங்க போனை கொடுங்க கொடுங்க. Hello sir.
சொல்லுங்க பவித்ரா. இவ்வளோ நடந்திருக்கு, ஏன் கம்ப்ளைண்ட் கூட கொடுக்காம திரும்பி போயிட்டீங்க?
சொன்னா அர்ஜுன் உயிருக்கு ஆபத்து வந்துருமோன்னு பயந்துட்டோம். ஆனா இப்போ உங்களை தவிர எங்களுக்கு வேற வழி தெரியல. நீங்க தான் சார் எங்க கிட்ட பேசினவங்கள ட்ரேஸ் பண்ணி அர்ஜுன் எங்க இருக்கான்னு கண்டுபிடிக்கணும்.
சரி, உடனே அந்த நம்பரை எனக்கு அனுப்புங்க. காயத்ரி இன்னைக்கு தான் ரிலீஸ் ஆயிருக்காங்க.